ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி காடை வந்து ஒரு 10 காடை வாங்கியிருக்கேன் நான். இதை வந்து தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 காடை அளவு தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இது எப்படி குழம்பு வைக்கிறான்றதை வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நான் 10 காடைக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இதெல்லாம் முன்கூட்டியே எடுக்கணும், எடுக்க முடியாமல் போச்சு. நான் மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். 10 காடைக்கு வந்து சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. அதை தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதும் சோம்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூடையும் போட்டு நல்லா வதக்கி இப்படி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரையும் வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு அப்புறம் இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள், 50 கிராம் வந்து வெறும் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பட்டை ஏலக்காய் கிராம்பு எல்லாம் அரைச்சதுதாங்க. இதுக்கு 10 காடைக்கு இதான் மெஷர்மெண்ட்டு பொடி. நம்ம இப்போ இந்த இஞ்சி பூடு பேஸ்ட்டு தக்காளியோடு சேர்த்து இதை நம்ம மசாலாவை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க காடையை இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூளை 1/2 அன் ஹவர் ஊற வச்ச வடிகட்டி எடுத்த காடையை வந்து நம்ம இந்த மசாலாக்கோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். நான் இந்த பொடியோட மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா மஞ்சத்தூளில் நான் 1/2 அன் ஹவர் ஊற வச்சிட்டனால அதோட மஞ்சளே வந்து கறியில் வந்து ஒட்டி இருக்குங்க. அதனால் நான் போடலைங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த 10 காடைக்கு நம்ம வைக்க போகிற குழம்பு அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான தண்ணீர் ஊற்றி மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. மூடி போட்டு 20 நிமிஷம் நல்லா குக் பண்ணிடுங்க. இப்போ நான் மூடி போட்டு குக் பண்ணிட்டேங்க. குக் பண்ணதுக்கு அது குக் ஆகிறக்குள்ளாட்டி இதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் மோஸ்ட்லி என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நான் எல்லாத்துக்குமே தேங்காய் பால் தான் ஆட் பண்ணுவேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவு தேங்காய், பெரிய தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து நான் கெட்டி பாலாக மொதல் ஒரு பால் எடுத்துட்டு அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு பால், 2 பால் எடுத்து இந்த குழம்புல நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. இது தேங்காயை உடச்சி எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தேங்காய் தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை எடுத்து பால் மாதிரி 2 பால் எடுத்து குழம்புக்கு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ 20 நிமிஷம் குக் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கெட்டி தேங்காய் பால்.
ஆட் பண்ணி இதுவும் நல்லா 10 நிமிஷம் தாராளமாக கொதிக்கணும். தேங்காய் பால் ஊற்றுனதுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால்லே வந்து எண்ணெய் நல்லா கொதிக்கவும் உங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மாதிரி கொஞ்சம் நல்லா மிதந்து வரும். சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொதி வந்தது ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். காடை எடுத்து நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து பொரிக்க தான் செஞ்சுருப்பீங்க, இல்லை கிரேவி வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் குக் ஆனோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.